Hi friends, welcome to R S All Rounder. இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் நல்ல ஸ்பைசியான பிச்சி போட்ட சிக்கன் ஃப்ரை தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க. டேஸ்ட் வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப குறைவான பொருட்கள் மட்டும்தான் தேவைப்படும். ரொம்பவே குயிக்காகவும் செஞ்சு முடிச்சிடலாம். இந்த ரெசிபி சாதம், சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப ஆப்டாக இருக்குங்க. பிகினர்ஸ் கூட இந்த ரெசிபி தாராளமாக ட்ரை பண்ணலாம். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு அரை கிலோ சிக்கன் வாங்கியிருக்கிறேன். நான் இன்னைக்கு போனோட தான் சிக்கன் வாங்கியிருக்கிறேன். உங்களுக்கு போன்லெஸ் சிக்கன் கிடைச்சா அதை வாங்கிக்கோங்க, அது இன்னும் பெட்டராக இருக்கும். சிக்கனை நான் இப்போ ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிட்டேன். இது கூடவே கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா சிக்கன் வேகும்போது தண்ணி விடும். ஸோ கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கனுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ சிக்கன் நல்லா வேகட்டும். சப்போஸ் நீங்கள் குக்கரில் வைக்கிற மாதிரி இருந்தால் ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி பாத்திரத்தில் தான் வச்சுருக்கேன். ஸோ சிக்கன் நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், சிக்கன் நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இப்போ சிக்கன் தனியாகவும் சிக்கன் வேக வச்சு தனியாக தனியாகவும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். சிக்கன் தனியாக எடுத்துட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. சிக்கன் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை பிச்சு போட்டுடலாம். ரொம்பவும் பெரிய பீஸாக இல்லாமல் ரொம்பவும் சின்ன பீஸாக இல்லாமல் இந்த மாதிரி மீடியம் சைஸில் எல்லா சிக்கனையும் நம்ம பிச்சு போட்டு எடுத்துக்கலாம். எல்லா சிக்கனையும் பிச்சு போட்டு எடுத்தாச்சு. இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சிருக்கிறேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். நான் இன்னைக்கு பெரிய வெங்காயம் தான் எடுத்துக்கிட்டேன். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். நான் ஆல்ரெடி சிக்கன் வேக வைக்கும் போதே அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ராஸ்மல் போகிற வரைக்கும் ஒரு ஒரு நிமிஷம் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூடவே நான் ரெண்டு வரமிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வரமிளகாய்க்கு பதிலாக பச்சை மிளகாய் கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக நறுக்கி வச்சிருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் தக்காளி சேர்ந்து நல்லா பேஸ்ட் மாதிரி வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா பேஸ்ட் மாதிரி வதங்கிருச்சு. இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் கறி மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். அரை டீஸ்பூன் தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மசாலா ஆட் பண்ணிவிட்டு தக்காளி வெங்காயத்தோடு சேர்ந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும்.
ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூடவே நம்ம பிச்சு போட்டிருக்கிற சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சிக்கனோட எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூடவே சிக்கன் வேக வச்சு தண்ணி கொஞ்சம் இருக்கும், அதையும் ஆட் பண்ணிடலாம். அதில் நல்லா ஃப்ளேவர் இருக்கும், ஸோ ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கன் ஆல்ரெடி நல்லா குக் ஆயிருச்சுங்க. இப்போ நம்ம சிக்கன் வேக வச்சு தண்ணி ஆட் பண்ணியிருக்கிறோம். இந்த தண்ணி சுண்டி வர அளவுக்கு அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு நம்ம நல்லா சுண்ட வச்சு எடுத்துக்கலாம். சிக்கன் வேகும் போது நம்ம ஆல்ரெடி உப்பு ஆட் பண்ணியிருக்கிறோம். தக்காளி வெங்காயம் வதங்கும் போதும் உப்பு ஆட் பண்ணியிருக்கிறோம். எனக்கு அந்த உப்பே கரெக்டாக இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு காரெல்லாம் உங்களுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா சுண்டி வரட்டும். தண்ணியெல்லாம் ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சமாக மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை சாதத்தோடு அப்படியே நம்ம பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். சைடிஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்பவே சிம்பிளான ரெசிபி. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது மாதிரி simple recipes and lunch box recipe series நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட ஆர்எஸ் ஆல்ரவுண்டர் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.